ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா என்ன பண்றார், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனா யானை மேலே உட்காந்துட்டு போய் குறை கேட்பார். எல்லாம் ஊரில் நன்னா இருக்கா, எல்லாம் நல்லபடியாக இருக்காளா, ஏதாவது பிரச்சனையா, அவளுக்கு நான் எதாவது பண்ணணுமா? இப்போ இருக்கக்கூடிய ராஜாக்கள் யார், மந்திரிக்கள்லாம் யாரும் வர்றதில்லை. இல்லை நான் ஊரே நாடுறது, அங்கேயே உட்காந்து டிவியில் பார்த்துக்கிறேன். யாரும் நேரில் வந்து என்ன பண்ணுறதில்ல, யாரும் பார்க்கக்கூடிய நேரம் இல்லை யாருக்கும். அந்த காலம் பாருங்க, யானை மேலே வரார். வந்து விசாரிக்கும் பொழுது ஒரு கடைக்க ஒரு ஒரு கடைக்காரர் இருக்கார். ஏன்னா வீ கடை வீதியில் வருவா இல்லையா, ஒரு கடைக்காரர் அங்கே இருக்கார். இந்த ராஜாவுக்கும் அந்த கடைக்காரருக்கும் எந்த விதமான ரத்த பந்தமும் கிடையாது, சம்பந்தமும் கிடையாது. அவர் கடைக்காரர், இவர் ராஜா. இப்படி ஒரு யானை மேலே வரும்போது அந்த கடைக்காரரை பார்த்த உடனே பயங்கரமான கோபம் இவருக்கு, மனசுல எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறது. இவன்லாம் மனுஷனா இவருக்கு தோன்றது, இவெல்லாம் ஒரு மனுஷனா? எப்போ பார்த்த பத்து வினாடியிலேயே நமக்கெல்லாம் சில பேரை தோணும் பார்த்தாலே, யாரா வந்துட்டான் இவன்லாம் மனுஷனா இவன், நமக்கு சமயத்தை தோணும் இல்லையா? அது மாதிரி அந்த ராஜாவுக்கு என்ன பண்றது, திடீர்னு தோன்றது. வந்துட்டார், கிளம்பி வந்துட்டார். திருப்பி அடுத்த வெள்ளிக்கிழமை வந்தது, அதே மாதிரி அந்த கடை வீதியில் வரார். அதே கடைக்காரர் அங்கே இருக்கார். அந்த கடைக்காரர் இவருக்கு இவருக்கு சந்தேகம், அப்போ பார்க்கலாமா வேண்டாமா, நமக்கு இவனை பார்த்தா கோபம் வருமா என்னன்னு தெரியலையே, சந்தேகம் இவருக்கு. ரெண்டாவது முறை அது போன தடவையாவது பார்த்து ஒரு பத்து வினாடி ஆச்சு கோபம் வர்றதுக்கு. இப்போ திரும்பி பார்த்தாரு பாருங்க, பிடிச்சி காய்ச்சின எண்ணெயை பிடிச்சி மூஞ்சில ஊத்திடுவார் போல் இருக்கும். அவ்வளவு வன்மம், அவ்வளவு கோபம். இவருக்கு பயங்கர ஆச்சரியம். உடனே வந்துட்டார், அரண்மனைக்கு வந்துட்டார். மந்திரியை கூப்பிடுறார். இப்போ அந்த தெருமுக்கில் இருக்கிற கடைக்காரரை பார்க்கும்போது எனக்கு பயங்கரமாக கோபம் வர்றது. முதல் முறை பார்த்தா ஒரு நிமிஷம் ஆச்சு கோபம் வர்றதுக்கு. ரெண்டாவது முறை பார்த்தா பார்த்த உடனேவே அவ்வளோ கோபம் வர்றதே. நமக்கு ஏதாவது வாய்க்கா தகராறு இருக்கா அவருக்கும், ஏதாவது சண்டை கிண்டை ஏதாவது சம்பந்தம் இருக்கா நமக்கும் அவருக்கும்? இல்லை சுவாமி, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அது என்னன்னு விசாரியேன் கொஞ்சம் அப்படின்னு அந்த ராஜா சொல்றார். உடனே மந்திரி வர வரார், விசாரிக்கிறார். யாருப்பா நீ, எதுக்காக அப்படி என்ன பண்ண, இதுமாரி செய்யலாம் விசாரிக்கிறார். அவன் என்ன நடந்தது எல்லாம் சொல்கிறான். ஆ சரி, இது இப்படி பண்ணு அப்படி பண்ணு, ரெண்டு பேரும் பேசின்ட்டார். வந்துட்டார் மந்திரி. எங்கே வந்துட்டார்? ராஜாட்ட வந்துட்டார். ராஜா இப்போ கவலைப்படாதீங்க, இப்போ நீங்கள் தாராளமாக அடுத்த முறை வந்து பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ ராஜா வந்து உடைவாள ஆத்திலே வச்சுட்டார். என்ன பயம் அவருக்கு, இந்த முறையை பார்த்து ஐயா கொண்டு போய் அவன் குத்திர போறோன்னு பயம். ஏன்னா எண்ணம் தானே வாக்கா மாதிரி செயலா மாறுறது. எண்ணம் இவ்வளோ கொடூரமாக இருக்கும்போது என்னமா மாறன்னு யாருக்கு தெரியும்? தெரியாது. வச்சுட்டார். வச்சுட்டு கிளம்பி அவருக்கு பயம் மனசுல, நம்ம எப்படி நீ ஒன்றும் பண்ணப்படாது அப்படின்ட்டு வர. அந்த கடை கிட்ட வரும்போது கண்ணை இருக்க மூடிட்டார். சரி, மந்திரி சொல்றார் தோளை தட்டி, ராஜா தைரியமா பாருங்க அரசே, கவலைப்படாதீங்க, ஒன்றும் பண்ண, தைரியமா பாருங்க. அப்படி பார்த்தாரு பாருங்க. பார்த்த உடனே மனம் அவ்வளவு குளிர்ச்சி, மன மகிழ்ச்சி, அவ்வளோ சந்தோஷப்படுறார். இப்போ நல்லா கவனிக்கணும், இந்த ராஜா வந்து அந்த கடைக்காரரோட எதுவுமே பேசலை. ஏதாவது பேசினாரா? ஏதாவது கொடுக்கல் வாங்கல் ஏதாவது இருந்ததா? எதுவுமே கிடையாது.
ஆனால் முதல் ரெண்டு தடவை பார்த்தோன்னே அவ்வளோ குரோதம், அவ்வளோ சண்டை, மனசுக்குள்ள வக்கரம். மூணாவது தடவை பார்க்கும்பொழுது ஆனந்தம், பரமானந்தம். வந்துட்டார். எங்க ராஜா வந்து அரண்மனைக்கு வந்துட்டார். மந்திரியை கூப்பிடுறார், என்னப்பா மாய மந்திரம் பண்ண, ரெண்டு தடவை பார்த்தா கோவம் வர்றது, மூணாவது தடவை பார்த்தா என் மனசு எவ்வளோ சந்தோஷப்படுறது, என்னப்பா பண்ண நீ? அது இப்பதான் சூக்ஷமத்தை சொல்றார். ஒன்றும் இல்லை அரசே, போய் நான் விசாரித்தேன், யாருப்பா நீ, என்ன சமாச்சாரம்? அவன் மரக்கடைக்காரன், அவர் சந்தனக்கட்டை விற்கக்கூடிய ஆள் அவர். இது ஏன் சந்தனக்கட்டையை சொல்கிறேன்னா, இது மூர்த்தி நாயனார் வந்து சந்தனக்கட்டை சம்பந்தம், அதுக்காக சொல்கிறேன். சந்தனக்கட்டை விற்கக்கூடிய ஆள் நான். சரி, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இல்லை சுவாமி, அவனுக்கு வியாபாரமே படுத்துருத்து, யாருமே சந்தனக்கட்டையை வாங்குறது இல்லை. ஏன்னா ராஜாக்கள் தான் சந்தனக்கட்டைலாம் வாங்குவேன், சாதாரண மனுஷாலாம் போய் கட்டை கட்டையெல்லாம் வாங்க மாட்டேன். அதுவும் ஈம சடங்கும் போது எரிப்பா இல்லையா, எரிப்பதற்கு தான் சந்தனக்கட்டையை வாங்குவாளாம். அப்போ முதல் முறை ராஜா வந்தார் இல்லையா, இவன் நினைச்சானா வியாபாரமே இல்லை. யார் ராஜாவை பார்த்து இந்த கடைக்காரன் நினைச்சிருக்கான், வியாபாரமே இல்லை ராஜா, உங்க வீட்டில் யாரா செத்து போனா பரவாயில்ல, செத்து போனா பரவாயில்ல, என்ன பண்ணுவ நீனு, சந்தன கட்டை வாங்குவே. பாருங்க, நம்ம ஆத்துல யாரோ ஒருத்தர் செத்து போகணும்னு நினைச்சா நமக்கு எப்படி இருக்கு மனசால? அப்போ நம் எண்ணம் அவன் வேணும்னு நினைச்சானா, அவன் வியாபாரம் நடக்கணும் தான், அது நல்லதா கெட்டதா நான் சொல்ல வரல, எண்ணத்தை சொல்றேன். என்னது நல்லது கெட்டது என்பது ஆளை பொறுத்து மாறும். அவன் என்ன நினைச்சான், உன் வீட்டை யாராவது செத்து போக கூடாதான்னு நினைச்சான். ராஜாக்கு என்ன வந்தது மனசுக்குள்ள? முதல்ல பார்த்த பத்து செகண்ட் கழிச்சு கோவம் வந்தது இல்லையா? ரெண்டாவது முறை, சரி ரெண்டாவது முறை என்ன வேண்டாம் ராஜா கேட்கிறார், நீங்க ரெண்டாவது முறை வரும்போது என்ன நினைச்சானா, ராஜாவே உன் வீட்டில் தான் யாரும் போக மாட்டேங்கிறான், நீயாவது போய் தொலையன்னு நினைச்சானா. சரியா? அப்ப பாருங்க, நம்ம செத்து போகணும்னு யாராவது எடுத்தாப்புல நினைச்சான்னா நமக்கு எப்படி இருக்கு மனசு? அவ்வளோ எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறது மனசுக்குள்ள. அப்போ சாதாரணமாக நம்ம ஒரு ஆட்டோக்காரர்கிட்டையும், நம்மகிட்ட வேலை பார்க்குறவாள்கிட்டையும், நம்ம உறவுக்காரா, நம்ம பசங்க எல்லாரும் என்னதான் தப்பு பண்ணியிருக்கட்டுமே, எவ்வளோ தப்பு பண்ணிருக்கட்டும், ரோட்டில் விட்டுருக்கட்டும், என்ன பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம மனசுல எவ்வளோ ஏதாவது வக்கரம் வச்சிருந்தோம்னு வைங்கோ, நம்மளை அறியாமலே என்ன பண்றோம், அதை இன்னொருத்தர்வாள்கிட்ட கடத்திடுறோம். அப்போ நம்ம நன்மை தானே கடத்தணும். என்ன நினைச்சா நம்ம என்ன பண்ணணும், அப்பா நன்னா இருப்பா, போயிட்டு போ, உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், எனக்கு இறைவன் இந்த பிராப்தத்தை கொடுத்துருக்கான், நான் நல்லபடியா இருக்கேன், கை கால் ஏதோ வலியோடவாது இருக்கு, எவ்வளோ பேர் முடமா இருக்காளே, அதுக்கு பதிலாக கை கால் இருக்கு, இறைவா நன்றி அப்படின்னு சொல்லணும் இல்லையா? உடனே ராஜா கேட்டாராம், சரிடா மூணாவது தடவை போனோன்னே எப்படி எனக்கு மன சந்தோஷமாச்சு, அது என்ன சமாச்சாரம்? உடனே சொன்னானா, இல்லை சுவாமி உற்சவம் வர்றது நீங்க ஈம சடங்குங்க மட்டும் தான் வாங்கிட்டே இருந்தா எப்போ பார்த்தாலும், உற்சவத்துக்கு நான் என்ன பண்ணிட்டேன், சமித்து குச்சிக்கு பதிலாக சந்தன குச்சியை போடுங்கன்னு சொல்லி அவன்கிட்டே போய் ஆர்டர் கொடுத்துட்டேன். அதனால தான் நீங்க மூணாவது தடவை வரும்போது ராஜாவே பரவாயில்லப்பா எனக்கு வியாபாரத்தை கொடுத்தியே, நீ ஆயிரம் ஆண்டுகள் நன்னா இருக்கணும்னு மனசார நினைச்சானாம். பாருங்க, நன்னா இருக்கணும்னு அடுத்தவா நினைச்சாலே போறோம், நம்ம மனது என்னவா இருக்கு, ஆனந்தமாக இருக்கிறது. நீ என்னடா நன்னா இருப்பியா, அதே வார்த்தை தான் ரெண்டுமே. நன்னா இருப்பியா, நன்னா இருப்பியா, ரெண்டும் ஒன்று தான். அந்த அழுத்தம் கொடுக்குறோம் பாருங்க, அந்த அழுத்தத்தினாலே எழுத்தாப்புல இருக்கிறவாளுக்கு அழுத்தத்தை அப்படியே எதுவும் வாயை திறந்து பேசலை, கஞ்சாட காமிக்கல, அடிக்கலை, பொருளை விட்டெறியல, வெறும் மனம் மட்டும்தான். அந்த மனதிற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், அருகாமல் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட அவ எவ்வளவு கெட்ட ஆட்களாக இருந்தாலும் சரி, தேலின் குணம் கொட்டுவது, மனிதனின் குணம் காப்பாற்றுவது. அந்த தேள் தண்ணியில ஊந்துருத்துனா கூட காப்பாற்றும் பொழுது கொட்டும், அது தன் குணத்திலிருந்து மாறல. கொற்றையே அப்படின்னு தூக்கி போடக்கூடாது. மனிதனின் குணம் காப்பாற்றுவது. அந்த கொட்டை வாங்கிட்டாவது நம்ம என்ன சுவாமி தேள்கிட்ட போய் கொட்டு வாங்க சொல்றேங்க, அது இங்கே சூட்சமங்கள் எல்லாமே இல்லையா?